ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആളെ ഒരു മയിരുമില്ല.
யார் இந்த வேடன்?
ഡോക്ടർ അംബേദ്കറും അയ്യങ്കാളിയൊക്കെ ഉള്ളത് കാരണമാണ് നമുക്കിവിടെ ധൈര്യമായിട്ട് ജീവിക്കാൻ പറ്റുന്നത്.
kerala மாநிலத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கும் இந்த வேடன்.
പറയരെല്ലാരും കൂടി സാമ്പവരായാലെന്താ, പറയന്റെ പഴി മാറുമോ ഈ കേരളത്തിൽ?
இந்த வேடன் காட்டில் வேட்டையாடுபவன் அல்ல,
ഇനിയും കാലമില്ല, കാത്തിരിക്കാനാകുകില്ല, ഓർത്തു പോകുവാൻ ക്ഷമയൊരു ബാക്കിയില്ല.
நாட்டில் வேட்டையாடுபவன்.
എനിക്ക് വേണ്ടതല്ല ഞങ്ങൾക്ക് വേണ്ടത്, നീ തരാൻ മടിച്ച് ഞങ്ങൾ ഏറെ കൊതിച്ച്, അതിനെ എത്ര പേർ മരിച്ച് കണ്ട് കണ്ട് നീ തിരിച്ച്.
அவன் குடித்து வளர்ந்தது புலிப்பால் அல்லவா?
പിടിച്ചതല്ല പുലി വാലിട, കാണ്ടാമൃഗത്തിന്റെ തോലുട.
வேடனுக்காக துணை நிற்போம். I stand for Vedan, I support for Vedan.
കാട്ടുമരത്തിന്റെ മലമുറിഞ്ഞേ.
வணக்கம் என் உறவுகளே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இப்பொழுது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கும் வேடனை பற்றி தான் இந்த வீடியோ. வேடனை பற்றி நானும் ஒரு பதிவு போடலாம் என்கின்ற இத்தனை நாள் ஒரு ஆசை இருந்தது. அது இன்று ஒரு திருப்தி அடைகிறது வீடியோ போடுவதில். யார் இந்த வேடன்? kerala மாநிலத்தை வைத்துக் கொண்டிருக்கும் இந்த வேடன். kerala மாநிலத்தை மட்டும் சொல்ல முடியாது, தமிழர்கள் வாழும் உலக நாடுகளில் இருந்தும் இந்த வேடனின் பெயர் ஒலித்து கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டி எங்கும் வேடன் வேடன் என்று பாசமடையில் அவரது மனதில் ஒலித்து கொண்டிருக்கிறது. யார் இந்த வேடன்? காட்டில் வேட்டையாடுபவன் என்று நினைத்து விட்டார்கள் போல. வேடன் என்றால் காட்டில் மட்டுமா வேட்டையாடுபவன்? இந்த வேடன் காட்டில் வேட்டையாடுபவன் அல்ல, நாட்டில் வேட்டையாடுபவன். அதனால தான் வேடனுக்கு எதிராக பல அரசியல் அதிகாரத்தில் இருந்தும் ஜாதி வெறியை ஆணவ திமிரினாலும் ஒடுக்க நினைக்கிறார்கள். எவ்வளவுதான் ஒடுக்க நினைத்தாலும் ஓங்கி குரல் கொடுப்பேன் என்று வெளிப்படையாக வேடன் அறிவித்திருந்ததில் அவரை பின்பற்றும் இளைஞர்களுக்கும் அவரை ஆதரவு கொடுக்கும் சப்போர்ட் செய்தும் மக்களுக்கும் அவருடைய பேச்சை மிகவும் தைரியத்தை எல்லாருக்கும் பிடித்துவிட்டது.
நான் ஒரு கலாகாரனாக, என்னோட பணி அதுதான், நான் பாடிக்கொண்டு தான் இருக்கும். தமிழ்நாட்டில் மாரி செல்வராஜ் சொல்வது போல் நான் பாடிக்கொண்டு தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு வரிகளிலிருந்து பார்க்கப்படுகிறேன். தமிழ்நாட்டில் திருக்குறள் அருவி எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் அவரை ஒடுக்க நினைத்தார்கள் என்பதை அறிந்திருக்கிறோம். ப. ரஞ்சித் அவர்கள் சினிமா துறையில் திரையில் காட்டியதை எப்படியெல்லாம் அவரை ஒடுக்க நினைக்கிறார்கள் என்று பார்த்திருக்கிறோம். தலைவர் திருமா அரசியல் களத்தில் எப்படியெல்லாம் எந்தெந்த விதத்தில் ஒடுக்கப்பட நினைக்கும் அத்தனை துறைகளிலும் அத்தனை இடங்களிலும் முயற்சித்திருக்கிறார்கள் சாதிய மதவாத சங்கிகள். அப்படி இந்த சிறு வயதிலே இப்படி ஒரு உச்சத்தை எட்டியிருக்கும், அதுவும் உற்சாகத்துக்கு ஜாலிக்காக பாடிக்கொண்டிருக்கும் ஒரு கலைஞன் அல்ல. உலக நாடுகளுக்கிடையே ஒடுக்கப்படும் மக்களின் வலிகளை உணர்ந்தவன் இந்த வேடன். அதனால தான் இவ்வளவு குறுகிய காலத்திலே உச்சத்தை தொட்டிருக்கிறான். அவருக்கு முன்னால் கட்டுக்கடங்காத கூட்டங்கள். இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாமல் சங்கிகளின் கூட்டம் அவரை ஒடுக்க நினைக்கிறது. எவ்வளவு ஒடுக்க நினைத்தாலும் அவ்வளவு வீரியமாக ஓங்கி நிற்பதுதான் வேடனின் குரல். இளைஞர்களின் உற்சாகத்திற்காக பாடவில்லை, இளைஞர்களின் மத்தியில் ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயங்களை தன் வரிகளால் பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் பாடிய பாட்டெல்லாம் பட்டி தொட்டி எங்கும் பரவலாக பேசப்படுகிறது. இதுவே சிந்திக்க தொடங்கிவிட்டால் சங்கிகளின் கூட்டம் என்னவாகும்? சாதியவாதிகளின் கூட்டம் என்னவாகும்? மதவாதிகளின் கூட்டம் என்னவாகும்? மற்ற நாடுகளின் இடையே மாற்றி சொல்லி பிரச்சனைக்குள்ளாக்கும் அந்த இனவாதங்களின் மனதிற்குள் என்னவாகும்? இதை அறிந்து அவரை வளர விடாமல் அவரை எந்த விதத்தில் பாதிப்புக்குள்ளாக்கணுமோ அந்த விதத்தில் பாதிப்புக்குள்ளாக நெருக்கடிகளை தருகிறார்கள். அவர் அதுவும் ஒரு மேடையில் வேடன் சொல்லியிருக்கிறார், இறந்தா உடல் மண்ணில் தான் போகும், ஆனால் உயிர் இருக்கும், உயிர் இருக்கும். இன்று நான் இல்லையேல் நாளை இன்னொரு அப்படி என்று மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். வாள் எடுத்தவன் பாதி நாட்டை ஆளறான், வாக்கெடுத்தவன் தீவிரவாதி ஆகிறான். இதை விட இந்த வரியில் மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு வரிகளாகும். இந்த மாதிரி அவருடைய பாட்டெல்லாம் பல பிரச்சனைக்கு ஒரு குரலாக ஒலித்து கொண்டிருக்கிறது. அதை தாங்க முடியாமல், பொறுக்க முடியாமல் கஞ்சா அவர் உபயோகித்துள்ளார் என்று கேஸ் ஃபைல் பண்ணி வழக்கு இது போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணார். ஒரு நாளில் அவருடைய ஆதரவாளர்களின் நெருக்கடியால் வெளியிட்டார்கள், விடுதலை செய்தார்கள். பிறகு அவருடைய கழுத்தில் செயினில் புலிப்பல் அணிந்திருந்தார். அதனால் அவர் அதுக்கு ஒரு வழக்கு. புலிப்பல், யானைப்பல், அந்த மாதிரி எல்லா பல்லும் நிறைய பண முதலாளிகளிடம் இருக்கு. அவர்களெல்லாம் பிடிக்கலை. ஆனால் இவர் புலிப்பல் போட்டிருக்கார் என்று அது ஒரு வழக்கு. இன்னும் நிறைய அவரை எப்படியெல்லாம் வழக்கு போடலாம், அவரை நெருக்கடி கொடுக்கலாம் என்று சங்கிகளின் கூட்டம் சிந்தித்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம், அந்த தடையெல்லாம் தகர்த்து தடையை மீறி ஒழித்து கொண்டிருக்கிறான் இந்த வேடன். யார் இந்த வேடன்? அவன் குடித்து வளர்ந்தது புலிப்பால் அல்லவா? அவன் குடித்து வளர்ந்தது புலிப்பால் அல்லவா? யாருக்கு அறியும்? தமிழர்களுக்கு அறியும். புலி என்றால் காட்டில் வாழும் புலி அல்ல, நாட்டையே அதிர வைக்கின்ற புலி எமது தலைவன் பிரபாகரன் அவர்கள். ஒரு மேடையில் அவனது தாயை பற்றி அவன் இதனால் எந்த விளைவுகள் பாதிப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் என் தாயை பற்றி நான் பாடி வேண்டும் அப்படி என்று பாடி அதையே தன் வாழ்வியலை பாடி உச்சத்தை தொட்டவர். அவன் வேடன் அவர்களின் தாயை பற்றி பாடியதில் இலங்கை தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. யார் இந்த வேடன்? காட்டுக்குள் வேட்டையாடுபவன் அல்ல. யார் இந்த வேடன்? தன் பசிக்கும் வயிற்றுக்கு உணவுக்காக வேட்டையாடுபவன் அல்ல. யார் இந்த வேடன்? புலிப்பால் குடித்து வளர்ந்து அவன் உடல் முழுவதும் புலிப்பாலோடு வளர்ந்த அதன் விளைவாகத்தான் இன்று பல சாதிய, மதவாத, இனவாத அத்தனை அதிகார, அத்தனை அகங்கார யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்தையும் ஒரு உளைச்சலுக்குள்ளாக்கிய இந்த வேடன்.
நாம் இந்த வேடனை பாதுகாப்போம். வேடன் நமக்காக மட்டுமல்ல, ஒரு இனமோ ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு சாதியோ ஒரு மதமோ எந்த விதத்திலும் அவரை அடைக்கப்பட முடியாது. ஏன்னா அவரே சொல்லியிருக்கிறார், நான் பொது சொத்து, நான் உங்களின் சொத்து, என்னை யாரும் உறவு கொண்டாட முடியாது அப்படி என்று. எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களின் குரலாய் இப்போது ஒலித்து கொண்டிருக்கும் இந்த வேடனின் குரல், இந்த வேடனின் குரலை பாதுகாப்போம், வேடனை பாதுகாப்போம். வேடனின் குரல் வலைகளை நசுக்க நினைக்கும் சங்கிகளை விரட்டி அடிப்போம். சாதிய மதவாத கூட்டத்தை விரட்டி அடிப்போம். வேடனை பாதுகாப்போம். வேடன் அனைவருக்குமானவர், அனைவருக்குமானவர். வேடன் ஒரு பொது சொத்து. அந்த சொத்தை பாதுகாத்தால் அனைவருக்கும் பங்குண்டு. புலிப்பால் குடித்து வளர்ந்தவனை என்னைக்கும் சாய்க்க முடியாது. சாய்க்க நினைத்தாலும் தோற்று போவாய். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? விழ விழ மீண்டு வருவான் வேடன். வேடனுக்காக துணை நிற்போம், துணை நிற்போம். கேரளா மாநிலம் மட்டுமல்ல, தமிழர்கள் வாழும் உலகெங்கும் வேடனுக்காக துணை நிற்பார்கள், துணை நிற்போம். I stand for Vedan, I support for Vedan. Jai Bhim.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.